ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to T U G. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் ஃபைனலாக நம்ம கேமுக்குள்ளே ஓபி ஃபிஃப்டி ஒன் அப்டேட் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ப்ளே ஸ்டோரில் போய் கேம் அப்டேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட்டில் தான் மக்களே எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஃபைனலாக நம்ம கேமுக்குள்ளே எதிர்பார்க்காத வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் டைமண்ட் வந்து ரிட்டன் பேக் ஆயிருக்குது. இதோட எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நம்ம கேமுக்குள்ளே வந்து வரப்போகுது மக்களே. அதில் என்னென்ன ரிவார்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறாங்கன்றதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது மக்களே. அதெல்லாம் என்னென்னன்றதையும் பார்த்துட்டு நம்ம கேமுக்குள்ள அடுத்தடுத்து வரப்போகிற முக்கியமான ஈவெண்ட்ஸ் அப்டேட்ஸ்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற அந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது நம்மளோட அஃபீஷியல் செகண்ட் சேனல் தான். ஓகேவா? ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டுக்கு அப்புறமா எல்லாரும் ப்ளே ஸ்டோரில் போய் கேம் அப்டேட் பண்ணிருப்பீங்க. பட் பாதி பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நார்மல் ஃப்ரீ ஃபயர் யூஸ் பண்ணுவீங்க கரெக்டாக. ஸோ உங்களுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ஃப்ரீ ஃபயர் டவுன்லோட் பண்ணுற லிங்க் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த டைம் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், போய் செக் பண்ணி பாருங்க. அதை கிளிக் பண்ணுறது மூலயமா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நார்மல் ஃப்ரீ ஃபயர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா கேம் ஓப்பன் பண்ணுறப்போ இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ பேக்ரவுண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரேனா ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி பயங்கரமாக மாற்றிருப்பானுங்க. அந்த ஃபால்கோ பெட்டுக்கு பயங்கரமாக சூட்டபிளாக அது கண்டிப்பாக வச்சு பாருங்க. அதை இது ஒவ்வொன்றா பார்க்கலாம் இருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த கேம் அப்டேட்லாம் இருக்கும். அப்புறம் முக்கியமாக அந்த நீரோ கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, புது கேரக்டர். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருப்பானுங்க. போய் கிளைம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வச்சு ப்ளே பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும் அந்த ஒரு பவர்லாம். அதுக்கப்புறமா புதுசாக லோட் அவுட் வந்துருக்குது பார்த்தீங்களா, பழசுலாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க, இனிமேல் புதுசு தான். ஓகேவா? ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி பழகிக்கோங்க. இதையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கிறதுனால ஃப்ரீயாக கொடுக்குறானுங்க. ஸோ இதை இனிமேல் யூஸ் பண்ணி பழகிக்கோங்க மக்களே. இதுக்கப்புறம் இதுதான் நம்ம கேமுக்குள்ளே வந்து இருக்க போகுது. சரியா? அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற யூஸ் பண்ணுறதுக்கான வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கானுங்க. நிறைய யூஸ் பண்ணி பாருங்க. அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக எது பிடிச்சிருக்கோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரியா? அப்படியே வந்தீங்கன்னா அந்த பராங் ஸ்கின்னுக்கு வந்து ஃப்ரீ தரானுங்க, ஐ மீன் ஃப்ரீயாக தரானுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் கோல்டு, அப்புறம் இது எதுக்கு இருக்குன்னே தெரில, அப்புறம் இங்கே ஒன்று, இதெல்லாம் விட்டுருங்க. அப்படியே அடுத்த செக்ஷனுக்குள்ளே போனோம் அப்படின்னா கேம் அப்டேட் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, இதெல்லாம் என்னென்ன கேம்குள்ளே மாற்றிருக்கானுங்க அப்படின்னு சொல்லி தலைகீழாக மாற்றிட்டானுங்க. நெக்ஸ்ட் ஃப்ளேம் அரனா ஈவெண்ட் பேஜுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா எஸ் இங்கே பாருங்க மக்களே, லிஸ்ட்லேயே இல்லாத மாதிரி திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ க்ளோவால் ஸ்கின்னு சொல்லிட்டு தரானுங்க. நேற்று நைட்டு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. நான் உங்களுக்கு உடனே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் உங்களுக்கு ஸ்டோரி வச்சுட்டேன், செக் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த க்ளோவால் ஸ்கின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டோக்கனை கலெக்ட் பண்ணுறது மூலயமா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா. அந்த க்ளோவால் ஸ்கின்னை ஃப்ரீயாக கிளைம் பண்ணிக்க முடியும். இதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிங்க் டைமண்ட், இதை பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. அதோட எக்ஸ்சேஞ்ச் ரிவாலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கடுத்து வந்தீங்கன்னா ஓகே இதுவும் இருக்குதும், அப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம் இருங்க. இது கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேமர்னா இதோட ஃபுல் அனிமேஷன் இருக்கும். அதுக்கப்புறமா இதுதான் ஓவராலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் இன் கேம்குள்ளேயா இருக்கட்டும், அந்த ஃப்ரீ ரிவார்டு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேமர்னா ஈவெண்ட் கொஞ்ச நாள் நம்ம கேமுக்குள்ளே போகுன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
அண்ட் முக்கியமாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் மக்களே. ஃப்ளேம் அரேனாக்கான முக்கியமான ஈவெண்ட் வந்து இதுதான். இதில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நார்மலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிஎஸ் ரேங்க்டு, கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்லாம் ப்ளே பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் ப்ளே பண்ணுறது மூலயமா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட் மாதிரி கொடுப்பானுங்க. ஸோ அந்த பாயிண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை போய் அடிக்கிறீங்க, நீங்கள் எப்படி அந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணுறீங்க, எத்தனை கில் எடுத்திருக்கீங்க, எத்தனை டேமேஜ் எடுத்திருக்கீங்க, முக்கியமாக யார் எம்விபி, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேயருக்கும் தனித்தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுப்பானுங்க. அந்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி ஆட் ஆயிரும். ஓகேவா?
இந்த பாயிண்ட் தான் அந்த பிளேயர் வேல்யூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஜஸ்ட் நீங்கள் பிஆரும் சிஎஸும் ப்ளே பண்ணால் மட்டும் போதும், இந்த பாயிண்ட் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஸோ இந்த பாயிண்ட் நீங்கள் சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கானுங்க பார்த்தீங்களா, இந்த எல்லா ரிவார்ட்ஸுமே உங்களுக்கு அன்லாக் ஆகி கிடைக்கும் மக்களே. இதில் ஒவ்வொரு கிரேட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ரிவார்டு இருக்கும். முக்கியமாக அந்த பேட்டில் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பயங்கரமாக கொடுத்துருக்கானுங்க மக்களே. அது ஒன் ஆஃப் the முக்கியமான ரிவார்டாக இருக்கும் இந்த இந்த ஈவெண்ட்டில். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு டிஃப்ரெண்ட்டான பேட்டில் கார்டு வந்து உள்ளே கொடுத்துருக்கானுங்க மக்களே. இது ஒன்றா, நெக்ஸ்ட் அந்த இது வந்து அரேனா ஸ்டாரு, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரேனா நோவிஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கானுங்க, இது ஒன்று. அப்புறம் நெக்ஸ்ட் அரேனா ஸ்டார் இருங்க, அரேனா ஐக்கான் ஒன்று, அப்புறம் அரேனா லெஜெண்ட் ஒன்று, அப்புறம் அரேனா ப்ரோ ஒன்று. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பேட்டில் கார்டு வந்து உள்ள கொடுத்துருக்கானுங்க மக்களே. இது நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும் அந்த வேல்யூ பாயிண்ட் கிளைம் பண்ணுறது மூலயமா.
இந்த
ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் போஸாக இருக்கட்டும், அந்த பேக்ரவுண்ட் இமேஜாக இருக்கட்டும், கலரு, அந்த லோகோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இதுக்கான அந்த ப்ளஸ் பாயிண்ட். இந்த மாதிரி ஒரு பேட்டில் கார்டு இப்போ தான் ஃப்ரீ ஃபயரில் ஃபர்ஸ்ட் டைம் அது நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம எப்படி வேணுமோ மாற்றி மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பாயிண்ட் கலெக்ட் பண்ணுறது மூலியமாக கீழே இருக்குது பார்த்தீங்களா பாக்ஸ் பாக்ஸாக, ஸோ அது மூலியமாக கிளைம் பண்ணிக்கலாம். அதோட கிராண்ட் ப்ரைஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பானுங்க மக்களே, அந்த ஃபீமேல் பண்டில். ஓகேங்களா? ஸோ அது ஓரளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த எல்லா ரிவார்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேம் அரேனா ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாக கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. சரியா? சிம்பிளாக நீங்கள் வந்து பிஆரும் சிஎஸும் ப்ளே பண்ணால் மட்டும் போதும். அதில் நீங்கள் ப்ளே பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேல்யூ பாயிண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இதில் ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டு, இந்த மாதிரி அந்த வேல்யூ பாயிண்ட் ஆட் ஆகிறது, ஐ மீன் ஆட் ஆகிறதுல யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு கோடி பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக நிறைய ஸ்பெஷல் ரிவார்ட்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட் சிம்பிள்லாம் போட்டிருக்குது இல்லையா, இதை வச்சு பார்க்குறப்போ நிறைய டைமண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வேல்யூ பாயிண்ட்டில் யார் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கோடி பாயிண்ட் ரீச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஃப்ரீ ரிவார்ட்ஸும் எல்லா ஸ்பெஷல் ரிவார்ட்ஸும் கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்கப்பா. சரியா? அண்ட் இது கூடவே இதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய ஈவெண்ட்லாம் கன்ஃபார்மாக இருக்குது மக்களே. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பண்டில் செம்மையாக பண்ணியிருப்பானுங்க. இது ஈவோ பண்டில் ஈக்குவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட லுக்கு திடீர் திடீர்னு மாறதா இருக்கட்டும், எல்லா அனிமேஷன் அந்த ஸ்ப்ரிண்ட் எஃபெக்ட்லாம் வந்து கொடுத்துருக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கொடுத்துருக்கானுங்க. இது ஈவோ பண்டில் இல்லை அப்படின்னாலும் அதுக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the முக்கியமான பண்டில்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதோட ஃபீமேல் பண்டில் இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரிவார்டு வந்து இதில் கொடுக்க போகிறானுங்க. இந்த ரிங் ஈவெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மிங் நவம்பர் ஃபோர்த் அன்னைக்கு கேமுக்குள்ளே வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது மட்டும் கிடையாதுங்க, இது கூடவே இன்னொரு ரிங் ஈவெண்ட்டும் கன்ஃபார்ம் இருக்குது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின்னை பேஸ் பண்ணி வரக்கூடியது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, எஸ், அதாவது இந்த ஒரு கன் ஸ்கின் தான், ஓகேங்களா. இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிராகன் முட்டைக்குள்ளேருந்து உடஞ்சி வெளியே வர மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பானுங்க. ஸோ இந்த ஒரு ரிங் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நவம்பர் எயித் அன்னைக்கு கேமுக்குள்ளே வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இதுக்கு டபுள் டேமேஜ், சிங்கிள் பெனிட்ரேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பவர் கொடுத்துருக்கானுங்க இந்த ஏசி எயிட்டி கன்னுக்கு, ஓகேங்களா. இது நமக்கு நவம்பர் எயிட் அன்னைக்கு கேமுக்குள்ளே வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாம் மக்களே. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணால் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் லைக் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஹைப் பட்டன் வரும். ஸோ அதையும் கிளிக் பண்ணி முடிஞ்சால் கொடுத்துட்ருங்க மக்களே. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை மாதிரி இன்னும் நாலு பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் ஆகும். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், ஓகேவா. அண்ட் இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இந்த ஏசி கேட்டு கன்னுக்கு ஜூம் பண்ணுறப்போ அந்த ஜூம் எஃபெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்கின் கொடுத்துருக்கானுங்க மக்களே. ரீசெண்டாக வந்து ஏடபிள்யூஎம் ஸ்கின் மாதிரி இந்த ஜூமிங் ஸ்கின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணிக்கிறானுங்க. இதுவுமே அந்த கன்னில் வந்து சேர்ந்துருக்குது. இது கூடவே ஸ்பெஷல் சவுண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகி தான் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க, சரியா. நம்ம கேமுக்குள்ள ஏழு அதிசயத்தை தாண்டி எட்டாவது அதிசயமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் டைமண்ட் நம்ம கேமுக்குள்ள திருப்பி வந்துருச்சு மக்களே. ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அப்டேட்.
இது
எல்லா சர்வர்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வந்துட்டாங்க. நம்ம சர்வரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம், வரல. அதுக்கப்புறமா அந்த தீபாவளி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம், வரல. இதுக்கு என்ன, அதுக்கு முன்னாடியிலேருந்தே அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அதுக்காக வெயிட்டிங் மக்களே. அது அப்படி இப்படின்னு தாண்டி ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இது ஒரு இத்து போன ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கானுங்க. இத்து போன ஈவெண்ட் இல்லை, அரணா ஈவெண்ட் கொஞ்சம் பெரிய ஈவெண்ட் தான். எனிவேஸ் இப்போயாச்சும் கொண்டு வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்க வேண்டியதான், அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும், சரியா. ஸோ இதில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ் ப்ளே பண்ணுறது, பிஆர் ப்ளே பண்ணுறது, இந்த மாதிரி குட்டி குட்டி மிஷின் கம்ப்ளீட் பண்ணுறது மூலயமா மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாலு டோக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தரானுங்க, ஓகேங்களா. இந்த நூற்றி நாலு டோக்கனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோர் வந்து வரப்போகுது. இந்த மிஷினை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நமக்கு அக்டோபர் டுவெண்ட்டி நைன், அதாவது இன்னையிலேருந்து நவம்பர் சிக்ஸ்டீன்த் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணி அந்த நவம்பர் சிக்ஸ்டீன்குள்ளே இந்த எல்லா டோக்கனையும் கலெக்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நவம்பர் சிக்ஸ்டீன்த், ஐயோ நவம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஈவெண்ட் வந்து வரப்போகுது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக. அந்த ஈவெண்ட் மூலயமா நம்ம அந்த டோக்கனை வச்சு எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் மக்களே. அதுக்கப்புறம் அங்கேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நம்ம கேமுக்குள்ளே விட்டு போயிடும். ஸோ இந்த டெம்பரவரியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கானுங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க, சரியா. முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரீ ஃபயரோட மற்ற சர்வர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பிங்க் டைம் வந்து இருக்குது மக்களே. அதோட எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோர்லாம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அங்கே வந்து கொடுத்துருக்கானுங்க. எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோர்லாம் தரமாக இருக்கும் மக்களே. இங்கே பார்க்குற மாதிரி இந்த பண்டில்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் புடுங்குற ஈவெண்ட்டில் எவ்வளோ டைமண்ட் புடுங்குறானுங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நிறைய பண்டில்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரீ ஃபயரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லெஜெண்டரி பண்டில் இதுதான், அந்த ஈவோ பண்டில் சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த பண்டில் தான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்கிறது தான் ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எனிவேஸ் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்கானுங்க, ஓகேவா. நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரப்போகிறது கிடையாது மக்களே. எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டு டெம்பரரியாக இருக்க போகுதுன்றதுனால வெப் ஈவெண்ட்டாக வரப்போகுது. மேபி ஃபியூச்சரில் அந்த டைமண்டை பெர்மனெண்ட்டாக கேமுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் இந்த மாதிரி தனியாக ஒரு செக்ஷன் ஆட் பண்ணுவாங்க ஸ்டோரில். பட் இப்போ டெம்பரரியாக தான் வந்திருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு வெப் ஈவெண்ட்டில் தான் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு என்னென்ன ப்ரோ எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, எங்கடா காணோம்.
தோ
ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாம் ஸ்கின்னுங்க. செம்ம ரிவார்டுங்க அது. கிட்டத்தட்ட ஃப்ரீ ஃபயரோட ஒன் ஆஃப் the முக்கியமான ரேர் ஐட்டம்னா அது இதுதான், சரியா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவார்டு ஃப்ரீ ஃபயர் வேர்ல்டு சீரிஸை பேஸ் பண்ணி பண்ணியிருப்பானுங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு க்ளோவால் ஸ்கின்னு, ஓகேங்களா? இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும், செம்ம க்ளோவால் ஸ்கின்னுங்க இது. இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் வந்து கொடுப்பானுங்க. என்னென்ன பில்டப் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், அட்லீஸ்ட் அப்போயாச்சும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிக்கலாம், சரியா? இது வந்து ரெண்டாவது ரிவார்டாக இருக்கும். இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருங்க வரதோ இந்த ஒரு கார் ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே நமக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் வந்து இருக்கும். அண்ட் இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ரேர் ஐட்டமான இந்த ஒரு பேன் ஸ்கின், ஓகேங்களா? இந்த நாலு ரிவார்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் வந்து இருக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
என்னடா ஏ?
ஒரு சைடில் பிங்க் டைமண்ட் நம்ம கேமுக்குள்ளே திருப்பி வந்துச்சு நினச்சி சந்தோஷப்படுறதா, இன்னொரு சைடில் பிங்க் டைமண்ட் திருப்பி வந்தாலும் இந்த மாதிரி இத்து போன ரிவார்டை கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதான்னு தெரியல. என்ன பண்ணலான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்க மக்களே, சரியா? ஸோ எனிவேஸ் மக்களே, இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இன்னும் எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் இருக்குது மக்களே, எல்லாமே வந்து முக்கியமான அப்டேட்டாக இருக்குது. எல்லாமே இந்த அப்டேட்டை பொறுத்தவரைக்கும் சர்ப்ரைஸ் தான். ஒன்று ஒன்றா எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த பிங்க் டைமண்ட் வந்துட்டு இருக்குது மக்களே. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த இடையில பார்த்துக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், ஓகேவா? நார்மல் ஃப்ரீ ஃபயர் லிங்க் வேணும் அப்படின்னா அது மட்டும் கிடையாது, மற்ற எல்லா முக்கியமான அப்டேட்டுமே இங்கே யூடியூப்ல வரதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் அங்கே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், சரியா? ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங், love you all, bye, take care, have a nice day.